இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, தந்தையர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு பகிர்ந்து கொள்கிறேன். கைதட்டுவோமா? இன்னைக்கு எல்லார் முகத்திலும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்குது இல்லையா? நாம் எல்லோருமே இணைந்து இந்த ஒரு உன்னதமான ஒரு நாளை சிறப்பித்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம், மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொன்னாளாகவும் இருக்கிறது இல்லையா? தமிழர் திருநாள் தைப்பொங்கல் அப்படின்னு சொல்றது என்ன விழா? அதான் பொங்கல் சொல்லிட்டீங்களா ஃபாதர், அப்புறம் என்ன என்ன விழான்னு வேற கேள்வி அப்படின்றீங்களா? எதற்காக விழா? அழகா சொல்றீங்க, அறுவடையின் விழா இல்லையா? நிலத்தின் விளைச்சலை சேகரிக்கக்கூடிய அறுவடையின் விழா. அதனால தான் இந்த அறுவடையின் விழா எல்லா இனக்குழுக்களையுமே உண்டு. எல்லா இனக்குழுக்களையுமே அறுவடையின் விழா உண்டு. ஏன் இந்த தை மாதத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்? ஏன்னா நம்ம விழா கொண்டாடுறோம், நம்மளுடைய விழாவை பற்றி நம்ம முழுசா தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஏன் தை மாதத்தை கொண்டாடினாங்க? அந்த காலத்துல வந்து முப்போகம் கூட இருந்துச்சு, முப்போகம் இருந்துச்சு இல்லையா? முப்போகம் இருந்தால் 3 நேரம் வருஷத்தை அறுப்பாங்களே, அப்படி அறுக்க என்ன பண்ணுது? ஏன் தை மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க? ஏன் தை மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்? அப்பதான் கொஞ்சம் நல்லா ஜாலியா இருந்துச்சு பாருங்க. முதல் போகமா? வாழ்த்துக்கள், நல்லதா இருக்கும். நன்றாக தெரிந்து கொள்வோம். தமிழர்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது தமிழர் மரபுகள் என்பது எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் தனது வாழ்வியலோடு தொடர்பு கொண்ட ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தும் எல்லோரும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தியுமே இருக்கும். எல்லோரும் இணைந்து அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது உடன் வாழ்ந்து வருகின்ற மக்கள் மட்டுமல்ல, உடன் வாழ்ந்து வருகின்ற மக்கள் மட்டுமல்ல, தனக்கு உழைப்பிற்கு உடனாக இருக்கக்கூடிய கருவிகள் முதற்கொண்டு கால்நடைகள் முதற்கொண்டு அவற்றையும் இணைத்து கொண்டு அத்தோடு இயற்கையும் இணைத்து பார்த்துதான் அவர்கள் தங்கள் வாழ்வியலை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். இயற்கை இணைத்து பார்த்தான் வாழ்வியல் அமைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஆற்று படுகையில் இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் முப்போகம் விளையும். ஆனால் வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க இல்லையா? வானம் பார்த்த பூமி. அப்படி வானம் பார்த்த பூமி என்று சொல்லக்கூடிய அந்த தலங்களில் ஒரு போகம் மட்டும்தான் விளையும்.
ஒரு போகம் மட்டும்தான் விளையும். அதுவும் 6 மாதம் விளையும். ஆடி மாதம் விதைத்த நெல்லை தை மாதத்தில் அவர்கள் அறுப்பார்கள். ஆடி மாதம் மழைக்காலம், அப்பொழுது விதைத்த பலனை இப்பொழுது அறுவடை செய்வார்கள். அதனால தான் முப்போகம் விளைகின்றதை விடுத்து எல்லோரும் இணைந்து செய்யக்கூடிய அந்த நாள் என்று தான் தை மாதத்தை அவர்கள் சிறப்பாக தேர்ந்தெடுத்து பொங்கலாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? நம்முடைய தமிழர்களுடைய பண்புகள் மரபுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப உயர்ந்தவை. நேற்றைய தினம் விவாதம் இடையில பல பேர் பார்த்திருக்கலாம், சில பேர் கேட்டிருக்கலாம். அதுல மரபுகள் எவ்வளவோ ஆழமான அர்த்தங்கள் கொண்டவையாக பண்பாடுகள் நிறைந்ததாக இருக்கிறது. பொங்கல் இல்லையா? இந்த பொங்கலை பற்றி சிந்திக்கிறவங்க எனக்கு ஒரே ஒரு நபர் ஞாபகம் வருவார். அந்த காலத்தில் இருந்த மக்கள் எந்த அளவிற்கு வலுவாக இருந்தார்கள். திருச்சியில பழங்கனாங்குடின்ற ஒரு கிராமத்துல பணிக்கு போய்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் ஒரு 92 வயது ஒரு தாத்தா, 92 வயது ஒரு தாத்தா இருப்பார். அவர் வந்து நாங்கள் போன உடனே ஒவ்வொரு வீடுகள் பிள்ளைகளை சேர்ப்பதற்கு வாங்க பிரதர் அப்படின்னு கூட நடந்து வருவார். லைட்டாக தலை குனிஞ்சு கூன் விழுந்திருப்பார், ஆனால் நடந்து வந்துடுவார். நடந்து கூட வந்துட்டே இருப்பார். நாங்களாம் சொல்லுவோம், எப்படி தாத்தா 92 வயசு நடந்துட்டு இருக்கிறீங்க, நாங்களாம் உங்கள் வயசில் இருப்போமான்னு கூட தெரியாது அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்போ அவர் சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருப்பார். இதில் என்ன நான் சிறப்பாக பார்த்தேன் எனில், 92 வயதாகியும் தனது வேலையை தானே செய்து கொண்டு அவரை துவச்சுக்குவார், எல்லாம் பண்ணிக்குவார். நான் ரொம்ப சிறப்பாக பார்த்த ஒன்னே ஒன்று, எனக்கே ஆச்சரியப்பட வைத்த ஒன்று, முள்ளு காட்டுக்குள்ளே போவார். அந்த காட்டுக்குள்ளே முள்ளு காட்டுக்குள்ளே போகும்போது கூட செருப்பு போடவே மாட்டார். நான் கேட்பேன், தாத்தா முள்ளு குத்திர போகுது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதையா, நம்ம ஓரமாக போய்க்கலாம் அப்படின்வார். அப்போ அவரோடு ஒரு நேரம் முள்ளை போகின்ற பொழுது நான் பார்த்து வியந்த ஒன்று, முள்ளுக்காட்டுக்குள்ளே போகும்போது முள் கிடக்குது. நான் சொல்ல கத்துறேன், முள் கத்த போகிறேன், தாத்தா முள் கிடக்குன்னு. அவர் காலை வச்சாரு, காலை வச்சு எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் அந்த முள் முறிந்து கிடந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, முள் முறிஞ்சு கிடந்துச்சு. நான் அப்போ தான் கேட்டேன், தாத்தா முள் முறிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், பழகி போச்சுப்பா அப்படின்னார். ஏன் பழகி போச்சுன்னு கேட்டால் அவர் சொன்ன ஒரு வார்த்தை அதுதான். இப்போ தான் நீங்கள் வந்து பெருசு பெருசாக போடுறீங்க செருப்பு, இந்த மட்டத்துக்கெலாம் போடுறீங்க, நாங்கள் அப்போல்லாம் போட மாட்டோம். குறிப்பாக நிலத்தின் மீது நாங்கள் செருப்பு போட்டு உள்ளே போகவே மாட்டோம், காலை நினைச்சு. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், கேட்டதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறவர் சொன்னார். இல்லை, அறுவடை முடித்த பின்பாக பார்த்தீங்கன்னா கட்டக்கட்டையாக இருக்கும். அறுவடை என்பது மேலே வேரோட பிடுங்கிறது இல்லை, அறுக்கத்தான் செய்கிறாங்க இல்லையா? அந்த கட்டக்கட்டையாக இருக்கும். கட்டக்கட்டையாக இருக்கின்ற பொழுது தமிழன் தன் உழைப்பை மையமாக கொண்டு அந்த கட்டை மேலே மிதிச்சு போகணும்னு சொன்னா அவன் கால் அவ்வளவு கடினமாக இருந்தால் மட்டும்தான் தாங்க முடியும்.
இன்னைக்கு நம்ம காலை தொட்டு பார்த்தா, நம்ம கையை தொட்டு பார்த்தா எப்படி இருக்கு நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு சின்ன குண்டூசி கிடந்தா கூட அது எவ்வளவு நமக்கு காயத்தை கொடுக்குன்னு தெரியும். அவர் தான் சொன்னார், அப்போ வந்து அந்த கட்டக்கட்டையாக நிற்கும், குச்சி குச்சியாக நிற்கும், அதெல்லாம் மிதிச்சு போவோம், அது சரியாக இருக்கும், அதனால தான் இப்போ பழகி போச்சு அப்படின்னார். உண்மையில் அந்த வலு, அவர்களிடம் இருந்த அந்த வலுவை பார்த்து வியந்திருக்கிறேன். அந்த காலத்தில் இருந்தவர்களுடைய உண்ட உணவு, இன்று அவர்கள் இருக்கக்கூடிய தருணம் எவ்வளவோ ஆச்சரியமாக இருக்குது. 15 வருஷம் ஆச்சு அவர் இறந்து, இப்போ 2-3 வருஷம் ஆகுதுன்னு சொன்னாங்க. சரியா? சரி, நம்மளுடைய தைப்பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா? எத்தனை நாட்கள் கொண்டாடுவோம்? ஏன்னா நம்ம தமிழர் மரபோட இந்த விழாக்கள் வந்து தமிழர் விழாக்கள் எப்பவுமே வாழ்வியலோடு தொடர்பு கொண்டவைன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம எத்தனை நாட்கள் விழா கொண்டாடுறோம்? 4 நாட்கள் இல்லையா? என்னென்ன விழா? முதல் நாள் போகி, ரெண்டாவது நாள் தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல். பரவாயில்ல, அழகா சொல்றீங்க இல்லையா? இந்த விழாவை பற்றி சிந்தித்தால், இந்த 4 நாட்களை பற்றி சிந்தித்தால் தமிழர் எந்த அளவு இணைந்து இயற்கையோடு இயைந்து உயர வேண்டும், வாழ வேண்டும் என்று அவர்கள் கொண்டிருந்தார்கள் அப்படின்றது நமக்கு புரியும். போகி பண்டிகை, பொங்கல் திருவிழால முதல் நாள் வந்து போகி பண்டிகை. போகி பண்டிகையில என்ன சொல்லுவாங்க? பழையன கழிதலும் புதியன புகுதலும். நல்லா வச்சுக்கணும். நம்ம தான் இப்ப வந்து போகி பண்டிகை மாத்திட்டாங்க. சில வேற்று இன குழுக்கள் வந்து அதை வந்து மாத்திட்டாங்க. போகி பண்டிகையை கொண்டு போய் கொளுத்துறதுன்னு சொல்லிட்டு. இல்ல, போகி பண்டிகையோட சாராம்சம் என்னன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும்னா வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன அப்படின்னா, அந்த ஒரு வருடம் முழுவதாக அவர்கள் நிலத்தில் சேகரித்த விளைச்சலை ஒரு களஞ்சியத்தில் சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த களஞ்சியத்தை அவர்கள் சுத்தமாக கிளீன்ஸ் பண்ண வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும். அதுல இருக்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். ஏன் அப்படின்னா அப்ப அடுத்த வருஷத்துடைய விளைச்சல் கொண்டு போகணும். ஒருவேளை விளைச்சல் அதிகமாக மிச்சம் வச்சிருந்தாங்க என்ன பண்ணணும்? அவர்கள் அதை சுத்தம் செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? நிலம் இல்லாத நபர்கள், விளைச்சல் இல்லாத இருக்கக்கூடிய நபர்கள், களஞ்சியத்தில் ஒன்றுமில்லாமலும் நிலத்தில் ஒன்றும் கிடைக்காமலும் இருக்கக்கூடிய மக்கள் இருப்பார்களே, அவர்களுக்கு தங்களிடம் இருக்கக்கூடிய விளைச்சலை கொடுத்து அவர்கள் களஞ்சியங்கள் தை மாதத்தில் நிறைந்திருக்க வேண்டும். அதுதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதுதான் போகி பண்டிகை. தன்னிடம் இருக்கின்றது இல்லாததை இல்லாது இருக்கக்கூடிய என் சகோதரனுக்கு நான் காணக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அதனை கொடுக்க வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற மையத்தை உணர்த்துவது போகி பண்டிகை.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற மையத்தை உணர்த்துவதுதான் போகி பண்டிகை. ஆனா அதை மாத்தி என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு போய் கொளுத்து, இல்ல அடுத்தவனுக்கு கொடு, நீ நிறைத்து வைத்திருப்பதை இல்லாதிருப்பவனுக்கு கொடுத்திடு அப்படின்னு உணர்த்துவதுதான் போகி. இரண்டாவது தைப்பொங்கல் இல்லையா, வாழ்வியலோடு தொடர்பு கொண்டவை. மனிதன் தனது வாழ்க்கைக்கு மிகுந்த ஆதாரமாக, வாழ்வின் ஆதாரமாக இருக்கக்கூடிய நிலத்திற்கு நன்றி செலுத்துகிறான். நிலம் தன் பலனை ஈந்தது, நிலம் என் உழைப்பிற்கேற்ற உயர்வை கொடுக்கிறது, அந்த நிலத்திற்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்ற உணர்வோடு தான் இந்த தைப்பொங்கல் திருவிழா கொண்டாடுறாங்க. தைப்பொங்கல் விழா இல்லையா? அதனால தான் பொங்கல் எங்க வைக்கணும்னு சொல்லுவாங்க கிராமத்தில் போனீங்கன்னா. இப்போ நம்மளாம் வீட்டில் வந்து கேஸ் ஸ்டவ் வச்சு அப்படி வச்சிடறோம் இல்லையா? ஆனால் இயல்பாக எங்கே வைப்பாங்க தெரியுமா? இப்போ அழகாக வெளியே வச்சுருந்தீங்கல்ல, ஏன் நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், உள்ளே எங்கேயாச்சும் ஓரமாக வச்சுட்டு தூக்கி வெளியே வச்சிருக்கலாம் இல்லையா? கிராமத்தில் போனீங்கன்னா நல்லா தெரியும், சூப்பராக கொண்டாடுவாங்க. கிராமத்தில் எப்போ எங்கே கொண்டாடுறது தெரியுமா? நிலம் இருக்கும். இப்போலாம் வந்து அதிகமான விளைச்சல் இல்லை இல்லையா? இருந்தாலும் கூட அந்த நிலத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணி, நடுவில் சுத்தம் பண்ணி அங்கே போய் தான் பொங்கல் வைப்பாங்க. மொட்டை வெயில் அடிச்சுட்டு இருக்கும், 8 மணி 10 மணிக்கெல்லாம் பொங்கல் வச்சு, மாய்மா வெயில் அடிக்குது சாமி, இல்லை சாமி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயில் தானே அடிக்குது அப்படின்னுவாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் சொல்வது பொங்கல் ஏன் இங்கே வைக்கணும் அப்படின்னா இதுதான் உண்மை. நான் எதற்காக பொங்கல் வைக்கிறேன்? நான் சந்தோஷப்படுறதுக்காக இல்லை, எனது மகிழ்ச்சிக்காக அல்ல, எனக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய நிலத்திற்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அது இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையில இல்லை, அது இல்லைன்னா நம்ம தட்டுல சோறு இல்லை. அது உண்மைதான் இல்லையா? அது இல்லைன்னா இல்லை. ஆக அதற்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்ற உணர்வோடு தான் நிலத்தில் பொங்கல் வைத்த பின்பாகத்தான் அறுவடை விழாவை துவங்குவார்கள். அந்த மூன்றாவது நாள் கொண்டாடக்கூடிய மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்ன்றது நம்ம வச்சிருக்க அழகான ஒண்ணு. ஏன்னா விவசாயத்திற்கு உழவிற்கு பயன்படக்கூடிய அந்த உறுதுணையாளர். அதனால தான் இன்னும் கூட சொல்லுவாங்க, சில திரைப்படங்களை கேட்டு தான் நம்ம பழகுறோம். இல்லை, கிராமங்களுக்கு போங்க மக்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, மாடு என்பது அவங்களுடைய உடன்பிறவா சகோதரன். வீட்டில் ஒரு ஆள், வீட்டில் ஒரு ஆள். இன்னைக்கும் போங்க, உழவுக்கு வைத்திருக்கக்கூடிய மாடுகள் இறந்தால் அதை வீட்டில் நடந்த ஒரு இழவாகவே கருதுவார்கள். உழவிற்கு பயன்படுத்தக்கூடிய மாடுகள் இறந்தால் அவை வீட்டில் ஒரு நபர் இறந்த இழப்பாகவே கருதுவார்கள். இன்னைக்கும் கிராமத்தில் போனீங்கன்னா அப்படி மாட்டை வந்து உட்கார வச்சிருப்பாங்க, முட்டி போட்டு உட்கார வச்சு செத்து போன மாட்டை, இறந்து போன மாட்டை வந்து வச்சு அதுக்கு மஞ்சள்லாம் பூசி வச்சுட்டு இருப்பாங்க. துக்கம் அனுசரிப்பாங்க. அதே 3 நாள் துக்கம் அனுசரிப்பாங்க.
ஏன்? என் உழைப்பிற்கு இவன் உதவுகிறான். இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பணியாளர்னு சொல்லிடுறோம் இல்லையா? என்கிட்ட வேலை பார்க்குறாரு, என்னோட ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு, இல்லை நான் வேலை கொடுத்துருக்கேன், என்னோட பணியாள், என் சர்வெண்ட் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறோம். ஆனால் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை உதவியாளர். என் உழைப்பிற்கு உதவுகின்ற நண்பன், என் உழைப்பிற்கு உதவுகின்ற உடன் உழைப்பாளன், அதுதான் வார்த்தை. நம்ம என்னதான் நிலையில இருந்தாலும் கூட, நாம் பணியமர்த்தி இருந்தாலும் கூட, அவர்கள் நமக்கு செய்வது பணி அல்ல, வேலை அல்ல, உதவி, உதவியாளராக இருக்கிறார்கள். அந்த உதவுகின்ற, தன்னுடைய வாழ்க்கைக்கு உதவுகின்ற கால்நடைகளையும் கூட மதித்து, கால்நடைகளையும் கூட மதித்து, நீயும் என் வாழ்வில் அங்கம் என்று உணர்ந்து அதற்காய் வெளிப்படுத்த தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க. ஜல்லிக்கட்டு இல்லையா? ஜல்லிக்கட்டு நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம் மரபுகள் பத்தி, ஜல்லிக்கட்டு மரபுகள் பத்தி. இன்னைக்கும் அது இடையில் நிறுத்தம் செய்ய முயற்சி எடுக்கப்பட்டது, அது மீட்டெடுக்கப்பட்டது நமக்கு நன்றாக தெரியும். மீட்டெடுக்கப்பட்டது நன்றாக தெரியும். அது அரசியல் காரணங்கள் வேற இருக்கலாம். அதுக்கு பேர் வந்து ஜல்லிக்கட்டுக்கு உண்மையான பேர் என்னது? அழகா ஃபாதர் சொல்றாங்க பாருங்க, ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் தான், மாட்டை அடக்குறதெல்லாம் கிடையாது. ஏறு தழுவுதல், அதுதான் ஏறு தழுவுதல் என்பதுதான் அதனுடைய மையம். இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இல்லையா, எதற்காக நடைபெற்றது? ஏன்னா நமக்கு சில காரணங்கள் புரியாது, வெளியே ஒரு காரணம் தெரியும், உள்ள அர்த்தமா இருக்கும். ஜல்லிக்கட்டு போராட்டம் எதற்காக நடைபெற்றது? அதான் சொல்லிட்டீங்களே ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன போராட்டம் எதுக்குன்னு வேற கேள்வியா? எதுக்கு மக்களை நடந்துச்சு? எதுக்குப்பா? வீர விளையாட்டு. சூப்பர். இப்போ வீர விளையாட்டு என்பதற்காக நடைபெற்ற ஒரு போராட்டமா? எதற்காக? எதுக்கு? மாடுகள் சித்திரவதைப்படுத்தப்படுன்றக்காக பண்ணாங்களா? நம்முடைய இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நம்மளாது ஏறு தழுவுறோம், அந்த திமிழை பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் போனாலே நமக்கு முடிஞ்சிச்சு, மாடு அதோட பெயர் தான் போகும். மேலை நாடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் உண்டு, எருது போட்டின்னு சொல்லிட்டு அதில் என்ன பண்ணுவாங்க, குத்துவாங்க, அந்த மாடு சாகிற வரைக்கும் அங்கே கொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் எதற்காக நடந்துச்சு? நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எப்படியா ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு எதற்காக அந்த போராட்டம் நடைபெற்றுச்சு?
எதற்காக? ஏன்னா நமக்குள்ள அந்த அரசியல் சூழமைவு நமக்கு தெரியுறது இல்லை, அதனால தான் சொல்றேன். ஏன்னா ஒரே ஒரு இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா ஏன் சில சமயங்களில் நமது மரபுகளை பாதுகாக்கணும் அப்படின்ற அர்த்தம் நமக்கு புரியும், அதனால தான் சொல்றேன். ஏன்னா தமிழ் மரபு என்பது ஒரு ரொம்ப ரொம்ப அழகான மரபு, ரொம்ப ரொம்ப அழகான மரபு. இந்த தமிழர்களிடம் இல்லாத ஒன்றாக இதுவரை எதுவுமே காணவில்லை. நேற்று கூட சொன்ன நம்ம வேதமணி சொன்னேன், 1000 ஆண்டுகள் கழித்து இந்த நிகழ்வு நடக்க போகிறது என்று கணித்து ஓலை சுவடுகளில் எழுதி வைத்த சுவடுகள் வரலாறாக நமக்கு இன்றும் இருக்கின்றது. 1000 வருஷம் கழிச்சு இது நடக்கும்னு சொல்லி முன்கணித்து வைத்தது கூட இருக்கிறது. அந்த காலத்துல வந்து பெரிய விண்வெளி ஆராய்ச்சி கோள்களோ பெரிய பெரிய இதுவும் இல்லை, ஆனாலும் கூட அதை கணித்து வைத்திருக்கிறார்கள். எப்படி இதுவரைக்கும் அவருடைய கற்பனைக்கு கூட எட்ட முடியவில்லை இன்னைக்குள்ள மூளை வைத்துக் கொண்டு. இது ஜல்லிக்கட்டு போராட்டம். அதான் தமிழர் மரபை ஏன் பாதுகாக்கணும்னு சொல்றதுக்காக. கீழடியில் கிடைத்தவை நமக்கு தெளிவாக இருக்குது. இன்னும் எத்தனையோ இடங்களுக்கு அதிராம்பட்டினம் இருக்கு. அங்கே லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழன் பயன்படுத்திய ஆயுதங்கள் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற கத்தி மாதிரி அந்த அளவுக்குலாம் இருக்குது. நிறைய சொல்லிட்டே போகலாம். ஜல்லிக்கட்டு இதை புரிஞ்சுக்கிட்டா ஏன் நம் மரபை பாதுகாக்கணும் நமக்கு புரியும். ஜல்லிக்கட்டு போராட்டம் இல்லையா? எதற்காக ஜல்லிக்கட்டு நிறுத்த முயற்சி எடுக்கப்பட்டது அப்படின்னு தெரியுமா? ஏனென்றால் காளைகள் முடக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ஜல்லிக்கட்டுன்ற ஒரு நிகழ்ச்சி இருப்பதால் தான் எல்லா கிராமங்களிலும் ஜல்லிக்கட்டு காளைகள் பராமரிக்கப்படுகின்றன. அந்த காளைகள் இல்லையெனில் உலக பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். காளைக்கும் பொருளாதாரத்துக்கு என்ன சம்பந்தம்? காளைகளுக்கும் பொருளாதாரத்துக்கு என்ன சம்பந்தம்? நமக்கு புரியுறது இல்லை இல்லையா? காளைகள் மூலமாக நாம் மீண்டும் மீண்டும் நமது உழவுக்கு தேவையான மாடுகளை பெருக்கிக் கொண்டிருப்போம். அவை நமக்கு பால் வளத்தை கொடுக்கும். இந்த உலகில் இருக்கக்கூடிய அதிகமான நாம் பயன்படுத்துகிற உணவுப் பொருட்கள் பாலை மையமாக கொண்டு பாலிலிருந்து பெறப்படுகின்ற உணவுப் பொருட்கள். அதனால தான் நாம் உற்பத்தி செய்வதற்கு இங்கே ஒரு விளைநிலமாக அந்த கால்நடைகள் இருக்குது, காளை இருக்குது. அந்த இனத்தின் உற்பத்தி செய்கின்ற விளைநிலமாக காளை இருக்குது. அதனால தான் காளைகள் இனத்தை இங்கே அழித்து விட்டால் இன்னைக்கும் வேற வேற மாடுகள் கொண்டு வராங்களா? ஜெர்சி என்னென்னமோ கொண்டு வராங்க. எந்த மாடாவது மீண்டும் நம்மால் உற்பத்தி செய்ய முடியுமா?
இப்படி சொன்னா புரியாது உங்களுக்கு, ரொம்ப எளிமையா பேசுவோம். இப்படி சொன்னா ரொம்ப யோசிச்சிருப்போம் புரியலையேன்ட்டு. பிராய்லர் கோழி வாங்குறீங்கல்ல, குஞ்சு கூட வாங்குங்க, நல்லா வளர்த்துருங்க. எந்த கோழியாவது முட்டை போடுமா? பிராய்லர் கோழி முட்டை போடுமா? எப்படி வளர்க்குறாங்க தெரியுமா? சரி, நாட்டுக்கோழி நீங்கள் வந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. 10 நாள் வீட்டில் கட்டி போட்டு அரிசியை போட்டு 10 நாள் கழிச்சு நீங்கள் அடிச்சுக்கலாம், உண்மைதானே? சரி, பிராய்லர் கோழி உயிரோடு வாங்கிட்டு வாங்களேன், ஒரு 3 நாள் 4 நாள் வச்சிருங்களேன், என்ன ஆகும்? என்ன ஆகும்? செத்து போயிடும். ஏன்னா அதோட வாழ்நாள் அவ்வளவுதான். அந்த முட்டையிலிருந்து பொறிச்சு கரெக்டாக 45 நாள்ல வந்து அது கொடுத்துடணும், அது சந்தைக்கு வந்துடணும். 45 நாள் 50 நாளைக்கு அடிச்சிடணும், இல்லைன்னா முத்தி போய் செத்து போயிடும். சரியா? இதே நிலை மாடுகளிலும் உருவாக்க முயற்சி எடுக்கப்பட்டது. அதை மறைமுகமாக செய்வது வண்ணமாகத்தான் இதை முறியடிக்க முயற்சி எடுக்கப்பட்டது. அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டு வெற்றியும் பெறப்பட்டது. சரியா? ஜல்லிக்கட்டு என்பது விளையாட்டுக்காக, வீர விளையாட்டு என்பதற்காக அல்ல, உலக பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வரக்கு இங்கே அடித்தளம் இருக்கிறது. அந்த அடித்தளத்தை இழந்து விடக்கூடாது என்பதற்காக. சரி, ரொம்ப நேரம் பேசினா கஷ்டப்படுத்த வேண்டாம். நான்காவது திருவிழா என்ன திருவிழா? காணும் பொங்கல். காணும் பொங்கல் அப்படின்னா என்னது பொங்கல்? அதான் ஒரு இடையில ஒரு இணையத்தில் ஒரு இது பார்த்தேன். ஒருத்தன் சொல்லுவான், டேய் டிஃபன் பாக்ஸை கையில் கொடுத்து இந்தாடா பொங்கல் இருக்கு சாப்பிடு அப்படின்வான். திறந்து பார்த்தா இல்லை, என்னடா எம்டி ஒன்றுமே இல்லைடா உள்ள அப்படின்னா, அதுக்கு பேர் தான் காணும் பொங்கல் அப்படின்னா. அப்படி சொல்லிடலாமா காணும் பொங்கல்ட்டு? காணும் பொங்கல்னா எப்படி? காணும் பொங்கல் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நபர்கள் தங்களுக்கு கிடைத்த விளைச்சலை தாங்கள் சேகரித்து வைத்து அதனை தங்கள் உறவினர்களோடு பகிர்ந்து, தங்களுடைய உறவினர்களோடு உறவினர் இல்லங்களுக்கு சென்று உறவினர்களோடு இணைந்து உண்டு மகிழ்ந்து அந்த உறவை வலுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நாள் தான் காணும் பொங்கல். அதைத்தான் அப்படி கொண்டாடினாங்க. அதைத்தான் இந்த 4 நாட்கள் விழாக்கள், ரொம்ப அருமையான விழாக்கள். போகி எல்லாதோர் இல்லாதோருக்கு உதவிட, தைப்பொங்கல் என்னை உயர்த்துகின்ற நிலத்திற்கு நான் என்னை உடைத்து கொடுக்கிறேன் என்று தன்னை வணங்கி கொடுக்கிறார். மூன்றாவது, தன்னுடைய உடன் உழைப்பாளனாக இருக்கக்கூடிய சகோதரனுக்கு நன்றி செலுத்த, என் உறவினர்களோடு இணைந்து நான் மகிழ்ந்திருக்க. இதுதான் நம்முடைய தமிழர் விழாவோட மையம்.
மரபுகள், பண்புகள் எவ்வளவோ இருக்கு. அறம் நிறைந்த வாழ்வு இந்த உலகத்துல எந்த நிலையிலும் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய அறமோடு கூடிய வாழ்வு, ஒழுக்கம், வீரம், அறம் எவ்வளவோ சொல்லிட்டே போலாம். இவ்வளவு அழகான மரபுகளை பண்புகளை அடித்தளமாக கொண்டு விதைக்கப்பட்டிருக்க விதைகள் நாம் இன்று அந்த பண்புகளை நாம் கொண்டிருக்கின்றோமா? அதை சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? எதற்காக இன்று சிந்தித்து பார்த்து விட்டோம், எப்படி இருக்கிறோம்னு சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு உண்மையில சொல்லணும்னா, இன்னொரு வார்த்தையில சொன்னா, மரபணு மாற்றப்பட்ட விதைகளாக, மரபணு மாற்றப்பட்ட விதைகளாக, இன்னும் சாதாரண ரொம்ப நல்ல வார்த்தையில சொல்லணும்னா மலட்டு விதைகளாக நம்மை நாமே மாற்றி கொண்டிருக்கிறோம் இல்லையா? நம்மளுடைய பண்பாடுகளை, கலாச்சாரத்தை இழந்தவர்களாக நாம் நிற்கிறோம், நாம் நிற்கிறோம். இன்னைக்கு வேஷ்டி கட்டுறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை பேருக்கு பிடிக்கும் வேஷ்டி கட்டுறது? யோசிக்கிறாங்க. வரும்போது என்கிட்ட ஒரு யூத்து பையன் சொன்னான், ஃபாதர் வேஷ்டி கட்டிருக்கீங்க. ஆமாடா, ஒன்றும் கலண்டுறாதுல. ஏன்டா? இல்லை கீழே உட்காந்துலாம் எந்திரிப்பீங்க கஷ்டம். அதான் ஒன்றும் இல்லைடா, கவலைப்படாடா அப்படின்னு சொன்னோம் இல்லையா? வேஷ்டி அதுதான் நம்முடைய மரபு, சரிங்களா? ஏன் இதற்கும் நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மரபு வேஷ்டி. ஏன் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய சூழல் வந்து வெப்பமான இடம். அந்த வெப்பத்திற்கு உகந்த ஆடை தான் நாம் அணிவதற்காக கொடுப்பது இந்த பாரம்பரிய உடை. இன்னைக்கு நம்ம ஜீன்ஸ் பேண்ட் தான் போடுறோம் இல்லையா? ஜீன்ஸ் தான் போடுறோம். ஜீன்ஸ் எதற்காக பயன்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜீன்ஸ் எங்கன்னா மேலை நாடுகளில் வந்து ரொம்ப குளிரான ஏரியா, அதிலும் அவர்கள் மாடு மேய்க்க அந்த பனி படர்ந்த இடங்களுக்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு குளிரக்கூடாதுன்றதுக்காக போடக்கூடிய மாடு மேய்ப்பவர்கள் போடக்கூடிய உடை தான் ஜீன்ஸ். ஆனால் இன்னைக்கு அதுதான் நம்மளுடைய மாடர்ன் பேண்ட்ஸாக இருக்குது. அப்படிதான் நமக்களே நம்முடைய மாடர்ன் பேண்ட்ஸ், மாடு மேய்க்கின்ற போகின்ற உடையை இன்று மாடர்னாக வைத்திருக்கிறோம். இந்த ஒரு வார்த்தை போதும்னு நினைக்கிறேன், ரொம்ப பேசினா கஷ்டப்படுத்திடும் இல்லையா? நாம் நம்மை இழந்து நிற்கிறோம், நாம் நம்மை இழந்து நிற்கிறோம். இந்த வார்த்தையே போதும். இந்த இழந்த நிலையில் இருக்கின்ற நாம் நம்மை மீட்டெடுப்போம், நம்மை மீட்டெடுப்போம். மரபுகளை விடாதீர்கள், பண்பாடுகளை இழந்து விடாதீர்கள். அந்த பண்பாடுகளை உணர்ந்து உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்தால் அவை உங்களை பண்படுத்தும், உங்கள் வாழ்க்கை செழிக்கும். இறைவன் நமக்கு துணை நிற்பார் என்ற உணர்வோடு இந்த திருப்பலியில் நம்மை இணைத்திடுவோம்.